வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல சொன்ன மாதிரி இந்த வீடியோல வெனிசுவேலால என்னென்னலாம் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு, அது சார்ந்த பல முக்கியமான தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றேன். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெனிசுவேலால தேர்தல் நடந்தது, பிரசிடென்ட்டுக்கான தேர்தல். அதுல வந்து ஐம்பத்தி ஒன்னு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்கு பெற்று நிக்கோலஸ் மாடுரோ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இவர் அமெரிக்காவுக்கு பிடிக்காதவர், அவருக்கும் அமெரிக்காவுக்கு பிடிக்காது, கொஞ்சம் லெப்ட் ஓரியன்ட் அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யா, சைனா அதற்கு பெருமளவுல ஆதரவும் தெரிவிக்கக்கூடியவர் இந்த நிக்கோலஸ் மாடுரோ. இது அவரோட பேக்ரவுண்ட். மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆறு ஆண்டு, ஒரு டேர்ம் அங்க வந்து ஆறு ஆண்டு, அவர் மூன்றாவது முறையா தேர்ந்தெடுக்கும். சரி, இவரை எதிர்த்து யாரு நின்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்மாண்டோ கொன்சால்ஸ் அப்படிங்கிறவர். இவருக்கு வந்து நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள் தான் கிடைச்சது. அவர் தோத்துட்டார். இந்த எட்மாண்டோ கொன்சால்ஸ் வந்து அமெரிக்காவினுடைய ஆதரவாளராக இருக்க, அமெரிக்கா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு, ஆனா தேர்தலை தோத்துட்டார். இவர் பிரசிடென்டா வந்திருந்தா வெனிசுவேலால அமெரிக்காவினுடைய ஆட்சி நடந்திருக்கும். வெனிசுவேலாவினுடைய பிரதமர் இல்ல பிரசிடென்டோ அவங்களுடைய அரசாட்சி இல்லாம அமெரிக்காவினுடைய கைப்பாவையா இருந்திருப்பாரு இந்த கொன்சால்ஸ். அதை கெடுத்துட்டாரு இந்த மாட்ரோ. தான் ஜெயிச்சு வந்து தான் வெற்றி பெற்று அதை கெடுத்து கெடுத்து விட்டாரு. அமெரிக்காவுக்கு பொறுக்கல. ரொம்ப நாளா என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு வச்சு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இதுக்கு நடுவுல தான் ட்ரம்ப் வந்து அங்க அதிபரா எலெக்ட் ஆனார். இந்த இடத்துல நான் ஒரு குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ஆரம்ப காலகட்டத்துல ட்ரம்ப்பினுடைய சில சொற்பொழிவுகள், பேச்சுக்கள், நடவடிக்கைகள்லாம் பார்த்து நானும் ஒரு சில இதுல தவறிட்டேன், என்னுடைய நிலைமையிலிருந்து தவறி. சரி, இவர் நிஜமாவே ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு நான் நம்பினேன். அது அத்தனையும் அப்படியே பொய், நான் ஏமாந்து போயிட்டேங்கிறத நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா எந்த காலத்திலையும் ட்ரம்ப்பை நான் ஆக ஓஹோன்னு புகழ்ந்ததும் கிடையாது. ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடியிலிருந்தே எப்ப வந்து ட்ரம்ப் தனக்கு நோபல் பரிசு அமைதிக்கான நோபல் பரிசு வேணும் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரோ அப்ப எனக்கு வந்து இவ்வளவு கூவுறாரே இவரு, தனக்கு வேணுங்கிற ஒருத்தர் தானே வந்து இந்த மாதிரி ஓங்கி சொல்ல முடியுமா அப்படின்னும் போது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. இவர் தானா சொல்றாரா இல்ல சொல்ல வைக்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிற மாதிரி பட்டுது எனக்கு. அது ஒரு வீடியோல அப்படியே குறிப்பா உணர்ந்தேன்னா அது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா அதை நான் பெருசுபடுத்தி அதை பத்தி ஆராய்ந்து பல தகவல்களை எடுக்காம விட்டுட்டேன். இன்னைக்கு அது வந்து உண்மைன்னு உணர்றேன் நான். அவரை வந்து சொல்ல வச்சிருக்காங்க, தனக்கு நோபல் பரிசு வேணும்னு ட்ரம்ப்பை சொல்ல வச்சுட்டு நம்ம எல்லாரையும் முட்டாள்களா ஆக்கினது சிஐஏவும் டீப் ஸ்டேட்டும் செஞ்சு நடத்தின கூத்து. அதே மாதிரி நார்வே, அந்த peace Nobel Peace Prize Committee, அவங்களும் இந்த மாதிரி நம்ப வச்சுட்டு வேற யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. அது யாரு என்ன அப்படிங்கிற விவரம் பின்னாடி பார்க்கலாம். மரியா கொரின் மச்சாடோ வெனிசுவேலாவை சேர்ந்தவங்க. இவங்க வந்து இப்ப இருக்கிற நான் சொன்ன மாதிரி இந்த பிரசிடென்ட் நிக்கோலஸ் மாட்ரோவுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவங்க அரசியல்ல, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்கள பத்தி நம்ம தனி ஸ்டோரியாவே பார்க்கலாம், தனி வீடியோவை. ஸோ இப்ப நிக்கோலஸ் மாட்ரோ வந்து வெனிசுவேலாவினுடைய பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுல இருப்பது வந்து அமெரிக்காவுக்கு சுத்தமா பிடிக்கல. என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சாங்க. அதுக்கு தான் இந்த நோபல் பரிசு கொடுத்து பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னெடுப்பா அவங்க செஞ்சதுன்னா எப்ப எப்படி இந்தியாவில அதே மாதிரி ஒரு நேரேட்டிவ் செட்டப் அப்படின்னு சொல்றாங்களா, அதாவது பரப்புரை எப்படி செய்யறாங்கன்னா சில முக்கியமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. ஒண்ணு வந்து தேர்தல் முறைகேடு அப்படின்வாங்க, அதுக்கப்புறம் ஓட்டு திருட்டு அப்படின்வாங்க, அதுக்கப்புறம் நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனை வந்து கெடுக்கிறாங்க, அதை காப்பாற்றணும் அப்படின்னா நாட்டினுடைய இறையாண்மையை காப்பாற்றணும், அந்த மாதிரி எல்லாம் சில வார்த்தைகள்லாம் வரும். இதை வந்து மக்கள்கிட்ட ஒரு பரப்புரை செய்து கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்ப வந்து மக்களை நம்ப வைப்பாங்க, ஓஹோ நிஜமாவே தேர்தல் முறைகள். ஆஹ் ஒரு பொய்யை வந்து நூறு தரம் ஆயிரம் தரம் பத்தாயிரம் தரம் லட்சம் தரம் சொன்னா அது உண்மையா மாதிரி ஆயிடும். இப்ப ட்ரம்ப் அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் தான் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான போரை நிறுத்தறதுக்கு செஞ்சேன் அப்படிங்கிறாரு. நான் தான் வந்து மோடி சொன்ன கிட்ட பேசினேன், ரஷ்யாவோட ஆயில நிறுத்து வாங்குறதுன்னா மோடி உடனே ஆமா ஆமா நான் நிறுத்திடுறேன்னு சொல்லிட்டாரு. இதை வந்து யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வச்சுக்கிட்டு சொல்றாரு. அப்ப என்ன பண்றாங்க அவங்களும் ஆமா ஆமான்னு தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னா இங்க உடனே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில முன்னாடி வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் அந்த ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தப்பட்டதுக்கு காரணம் நான் தான் ட்ரம்ப் சொன்ன போது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து அவங்க இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள்லாம் வந்து அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி இப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொல்றாங்க ட்ரம்ப்புக்கும் மோடி அவர்களுக்கும் பேச்சுவார்த்தையே நடக்கல, போன் காலே நடக்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ட்ரம்ப் அதை வந்து விடாம சொல்லிட்டாரு. அதை புடிச்சுக்கிட்டு காங்கிரஸ்லயும் என்ன பண்றாங்கன்னா ட்விட்டர் மேல எக்ஸ் தளத்துல பதிவு மேல பதிவு போட்டிருக்காங்க, மக்கள்கிட்டையும் பரப்புறாங்க, யார் உண்மை சொல்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒருத்தர் ஓப்பனா சொல்றாங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து இன்டர்நேஷனல் போரத்துல சொல்றாங்க, அப்பா எங்க தரப்புல எந்த போன் காலும் இல்லை அப்படின்னும் போது அது ப்ரூவ் பண்ண வேண்டியது அவங்க தான். ஸோ இது மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, என்ன பண்ணிட்டாங்கன்னா இதே பேட்டர்ன், தேர்தல் முறைகேடு, ஓட்டு திருட்டு, கான்ஸ்டிடியூஷனை வந்து அவமரியாதை செய்யறாங்க, மாற்ற பார்க்கறாங்க. இதை பரப்புரை செஞ்சு இப்ப இந்த நிக்கோலஸ் மாட்ரோ மேல பலவிதமான குற்றச்சாட்டுகளை வச்சு பரப்புரைகள் பயங்கரமா போயிட்டு இருக்கு. எங்க வெனிசுவேலால. அவர் வந்து விட்ட விடமாட்டேன், பாத்துக்கலாம் ஒரு கை அப்படின்னு நிக்கோலஸ் மாட்ரோ அமெரிக்காவுக்கு ஒரு சவால் கொடுத்திருக்காரு. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் நான் ரெடி அப்படின்னு. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா அக்டோபர் முதல் வாரம், I think நாலாம் தேதி அஞ்சாம் தேதியோ, அமெரிக்கா தன்னுடைய கடற்படையை கொண்டு போய் அந்த கரீபியன் சி அப்படின்னு சொல்லக்கூடாது, கரீபியன் ஐலாண்ட்ஸ் அந்த மாதிரிலாம், கார்கஸ் அப்படின்னு அந்த ஏரியால கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதுக்கு வந்து என்ன ஆதாரம் அப்படின்னாக்கா, ப்ளூம்பர்க் இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளூம்பர்க் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து சிஐஏவுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு, கையெழுத்து போட்டு மாதிரி ஒரு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. நீங்க வந்து மறைமுகமான கவர்ட் ஆபரேஷன் சொல்லக்கூடிய நேரடியான தாக்குதல் இல்ல, கவர்ட் இல்ல ஓவர், ஓவர்ட்னா நேரடியா, கவர்ட்னா மறைமுகமான தாக்குதலை வெனிசுலா மேல நீங்க நடத்துங்க, அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணும். வெனிசுவேலானுடைய அதிபர் நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு. சரி, வெனிசுவேலால அப்படி என்ன அமெரிக்காவுக்கு தலை போற விஷயம் இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு ஏன் அப்படி ஒரு முனைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு வந்து அது ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். நார்த் அமெரிக்காவுக்கும் சவுத் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட இடத்துல venezuela வந்து அந்த பனாமா அந்த ரெண்டையும், அதாவது அட்லாண்டிக் ஓஷன் மற்றும் இந்த பக்கம் பசிபிக் ஓஷனுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு. கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு பக்கத்துல அந்த கடற்கரையை கடலை ஒட்டி இருக்கக்கூடிய நாடு வடக்குல பாத்தீங்கன்னா இருக்கும். அதுக்கு வலது பக்கத்துல பாத்தீங்கன்னாக்க கயானா இருக்கும். அங்கதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போயிட்டு வந்திருக்காங்க. அது ஒரு தனி ஸ்டோரி, நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்ப இந்த வெனிசுவேலால முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் ஒண்ணு, அது வழியா தான் நான் சொன்ன மாதிரி அட்லாண்டிக் கடல் மற்றும் பசிபிக் ஓஷன் அதுக்கான போக்குவரத்தெல்லாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் அது, ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். அடுத்ததா நம்ம எதை பார்க்கறோம்னா, வெனிசுவேலால எக்கச்சக்கமான ஆயில் மற்றும் கேஸ் வளங்கள் இருக்கு. அதை வந்து அமெரிக்காவுக்கு கண்ணுல குறி வச்சிருக்காங்க. எப்படியாவது இந்த வளங்களெல்லாம் நம்ம எடுத்துடணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான குறிக்கோள். இதுல வந்து இந்த நிக்கோலஸ் மாடுரோ ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அமெரிக்காவை தவிர்க்கிறாரு. இத்தனைக்கும் அமெரிக்காவினுடைய ஒரு கம்பெனி செவரான் ஒரு கம்பெனி இருக்கு, அவங்க வந்து அங்க எண்ணெய் கிணறெல்லாம் மர பராமரிக்கிறாங்க, எண்ணெய் செய்ய எடுக்கிறாங்க, விற்கிறாங்க எல்லாம். ஆனா அது வந்து ஒரு பதினைந்து சதவிகிதம் தான் இருக்கு. அமெரிக்காவுக்கு அது வேண்டாம், நூறு சதவிகிதமும் அமெரிக்க கம்பெனிகளுக்கே அந்த எண்ணெய் வளங்களை கொடுக்கணும், அவங்களே அதை எடுக்கணும், அவங்களே வியாபாரம் செய்யணும், அமெரிக்காவுக்கு குஷிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஒத்து போக மாட்டேன்னு சொன்னா. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாடுரோ வந்து சைனா மற்றும் ரஷ்யாவினுடைய நட்புல கொஞ்சம் நல்லாவே இணைந்து இருக்காரு அவர். அதனால அவர் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? இதுக்காகத்தான் பரப்புரை செஞ்சு இவரை எப்படியாவது அகற்றிடணும், அதாவது the so called regime change இது வரப்போகுது. இதுக்காகத்தான் என்ன பண்ணாங்க, அங்க பரப்புரையெல்லாம் செய்யப்பட்டது. என்ன, தேர்தல் தில்லுமுள்ளு, முறைகேடு, ஓட்டு திருட்டு, கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிறது இல்லை, அதை மாற்ற போறாங்க அப்படிங்கிறதெல்லாம். சரி, இதெல்லாம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எண்ணெய் வளங்கள் மற்றும் இந்த கேஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது அதுக்கப்புறம் மினரல்ஸ், நிறைய மினரல்ஸ் இருக்கு வெனிசுவேலால, அதுல ரேர் எர்த்தும் இருக்கு. இது எல்லாமே அரசுடக்கு சொந்தமானது, அரசுடைமை ஆக்கப்பட்டது வெனிசுவேலால பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் அங்க இருக்கிற சுச்சுவேஷன். இப்ப இது எல்லாத்தையும் வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தான், அதை கேப்சர் பண்ணணும், அப்படியே நம்ம கையகப்படுத்தி அமெரிக்காவுக்கு சாதகமா கொண்டு போகணும். சரி, இதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, ப்ளூம்பர்கனுடைய செய்தியை வச்சு ட்ரம்ப் வந்து சொன்னது ஒரு செய்தி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து வெனிசுவேலாவை அட்டாக் பண்ணுவேன் அப்படிங்கிறார். அதோட இல்ல, ஒரு தகாத கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி ஒரு மிக வளர்ந்த நாடு, பல விதத்திலையும் நாகரிகத்துல உச்சத்தில் இருக்கக்கூடிய நாட்டினுடைய அதிபர் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து Venezuela Maduro doesn't want dash போட்டுறேன் நான் அந்த இடத்துல, நான் சொல்ல விரும்பல அந்த வார்த்தையை, அரவுண்ட் வித் யூஎஸ் அப்படிங்கிற வார்த்தை அப்படியே சொல்லியிருக்காரு. ஒரு மாதிரி அசிங்கமான வார்த்தை. Language is the dress code of the character அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இவருடைய கேரக்டர் பாருங்க. இப்ப இந்த மாதிரி சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா, உங்களை தொலைச்சு கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு, அப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி என்ன ஆயிருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவினுடைய பல, அதாவது கடற்படையினுடைய தல் எல்லாம் அங்க போய் நின்று இருக்காங்க. எந்த இடத்துலனாக்க இந்த கார்கஸ் அப்படின்னு, அதுல வந்து எதெல்லாம் முக்கியமா சொல்றாங்கன்னா, பி பிப்டி டூ பாமர் ரெடியா இருக்காங்க, அந்த இடத்துல கொண்டு போய் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கு. இப்ப அது என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை வந்து இந்த கோஸ்டல் வெனிசுலா ஏரியால வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு வந்திருக்கு, அதை கண்காணிச்சிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். அடுத்ததா கிட்டத்தட்ட பத்து சதவிகிதத்தினுடைய நேவலினுடைய படைகளை கொண்டு போய் அங்க நிறுத்திருக்காங்க. பத்தாயிரம் அமெரிக்க சோல்ஜர்ஸ் அவங்கள வந்து தயார் நிலையில இருக்காங்க வெனிசுவேலாவை அட்டாக் பண்றதுக்காக. இதை தவிர இன்னும் எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திருக்காங்கன்னா, கரீபியன் ஐலண்ட்ஸ் அந்த இடத்துல, அதுல பியூர்டோரிக்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல அங்க கொண்டு போய் பக்கத்துல எல்லாம் வெனிசுவேலாவை நோக்கி இந்த கடற்படை, அமெரிக்காவின் கடற்படை நிறுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான செய்தி. சரி, இதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஆபரேஷன் ஹலோ, அது வந்து ஒரு தொண்ணூறு மைல் வெனிசுலாவினுடைய கடற்பகுதியிலிருந்து தள்ளி நிறுத்தப்பட்டிருக்கு. அதுவும் எந்நேரமும் தயார் நிலையில இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, பிளாக் ஹாக் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையான அதுக்கப்புறம் பல விதமான சப்மரீன்ஸ், அப்புறம் டெஸ்ட்ராயர் என்று சொல்லக்கூடிய போர்க்கப்பல்கள், இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்திட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை விட இன்னொரு முக்கியமானது என்னன்னா த கோஸ்ட் அப்படின்னு ஒரு போர்க்கப்பல், இது மிக மிக வலிமை வாய்ந்தது, இதையும் கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த கோஸ்ட் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்டெல்த் வகையை சார்ந்தது, எளிதாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு போர்க்கப்பல் இது. இதை எல்லாத்தையும் நிறுத்தி வெனிசுவேலாவை உடனடியாக நீ அடிபணிந்து பதவியிலிருந்து விலகு, நிக்கோலஸ் மாடுரோ பதவி விலகணும், புதுதா எலெக்ஷன் வரணும், எலெக்ஷன் வந்ததுன்னா எங்களுக்கு வேண்டிய ஆளை நாங்க அங்க வைப்போம், அவரை பிரசிடென்ட்டா அங்க தேர்ந்தெடுப்பாங்க மக்கள், அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நாங்க செய்வோம். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் வளங்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு கிடைச்சிரும், எண்ணெய், அதுக்கப்புறம் மினரல்ஸு, வேரியஸ் மினரல்ஸ், அதுக்கப்புறம் கேஸு எல்லாமே எங்களுக்கு சொந்தமாயிடும், நாங்கள் எங்கள் அமெரிக்கன் கம்பெனிஸை வச்சு. இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த நிக்கோலஸ் மாடுரோ வந்து அசோசியேட்டட் பிரஸ் ஏபி அப்படிங்கிறவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Venezuela ask U N Security Council for emergency session over U S military action in the Caribbean. அதாவது யூஎஸ் வந்து இந்த மாதிரி தகாத முறையில ஒரு போருக்கான ஆயத்தத்தை கொண்டு வந்து நிறுத்தி வெனிசுவேலாவை மிரட்டுறாங்க, போர் எந்நேரமும் வெடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அதனால யுனைடெட் நேஷனுடைய செக்யூரிட்டி கவுன்சில் உடனடியாக ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் வச்சு இதை பத்தி பேசணும் செய்யணும் அப்படின்னு. ஒண்ணுமே நடக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, யுனைடெட் நேஷன் வந்து இதை கண்டுக்கவே இல்லை, கிடப்புல போட்டாங்க. வெனிசுவேலாவினுடைய கோரிக்கை குப்பை தொட்டியில போடப்பட்டது, அதான் டஸ்ட்பின்ல போட்டாங்க, ஒன்றும் நடவடிக்கை இல்லை. இப்ப ட்ரம்ப்புக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, ஏன்னா யுனைடெட் நேஷன்ஸுங்கிறதே வந்து ஒரு பல்லு இல்லாத பாம்பு, அது அது வந்து ஆக்சுவலா அது இருக்கிறத விட அதை மூடி தொலைச்சிடுறது பெட்டர் அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கு. ஆனா யுனைடெட் நேஷன்ல வந்து ட்ரம்ப் போய் அட்ரஸ் பண்ண போது அவருக்கு பல சங்கடங்கள் உருவாச்சு. எஸ்கலேட்டர் ஒர்க் பண்ணல, மைக் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன் தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் யுனைடெட் நேஷன்ஸுக்கு வந்து என் அமெரிக்கா மூலமா கொடுக்கக்கூடிய பணங்கள்லாம் நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன், டாலர் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. அதனால அவருக்கு வந்து சில சங்கடங்களை உருவாக்குனாங்க, அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, இது இருக்கு. ஆக மொத்தம் யுனைடெட் நேஷன்ஸோ அதனுடைய செக்யூரிட்டி கவுன்சிலோ பாதுகாப்பு அமைப்பு எல்லாம் வேஸ்ட், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்ப உடனே என்ன பண்ணிட்டாரு இவரு, நிக்கோலஸ் மாடுரோக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இது என்னடா இது இவ்வளவு நம்ம சொல்றோம் யாருமே காதுல போட்டுக்க மாட்டேங்கிறாங்க, நிஜமாவே அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா மக்கள் வேற அவஸ்தைப்படுவாங்க, நம்மளே வேற ஏதாவது பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு இதுல என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் வந்து இதுக்கு அமெரிக்கா கிட்ட ஒரு ஆஃபர் கொடுத்திருக்காரு. இந்த செய்திகள் எல்லாம் இந்த இந்த பி பிப்டி டூ பாமர் இருக்கிறது, இந்த ghost ship, submarine, stealth destroyer, இது எல்லாமே யார் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னா ஃபாக்ஸ் நியூஸ் அப்படிங்கிறவங்க இதை ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. அதே ஃபாக்ஸ் நியூஸ் தான் இந்த செய்தியை சொல்லியிருக்கு. என்னன்னா, மாடுரோ வந்து ட்ரம்ப் கூட நெகோசியேஷன் பண்ணியிருக்காரு. நான் உங்களுக்கு சில ஈவன் மேஜர் மேஜர் ஸ்டேக்கை தரேன், ஐம்பத்தோரு சதவீதமே நான் உங்களுக்கு வந்து பங்கு தரேன், இந்த ஆயில் வெல்லு மற்றும் கேஸ் இதுல மினரல்ஸ் எல்லாத்துலயுமே நான் கொடுக்குறேன், venezuela மேல தாக்குதல் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, கேட்டிருக்காரு. ஆனா ஃபாக்ஸ் நியூஸ் என்ன சொல்றாங்கன்னா, மார்க் ரூபியோ அவர் தான் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அவரையும் அதுக்கப்புறம் ட்ரம்ப்பும் கம்ப்ளீட்டா இதை மறுத்துட்டாங்க. இந்த டீல் ஒர்க் அவுட்டே ஆகாது, எங்களுக்கு வேண்டியது ரெஜிம் சேஞ்ச், நீ ஆளே தேவையில்லைங்கிறாங்க நிக்கோலஸ் மாடுரோ. நீ பிரசிடென்ட் இதுல இருந்து நிறுத்து, விலகி போ, நாங்க எங்க ஆளை வச்சு எல்லாத்தையும் எங்களுக்கு நூறு சதவீதம் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. இப்ப நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, எப்படி பிலிப்பைன்ஸ்ல நடந்துகிட்டாங்களோ அதே மாதிரி தான் அங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ், அந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சோராக்குனாங்க. அதே மாதிரி இப்ப venezuela venezuela இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட சாங்ஷன்ஸ் இருக்கு. நம்ம இந்திய கம்பெனி கூட நயாரா எனர்ஜிங்கிறவங்க வந்து venezuela இருந்து ஆயில் வாங்கி ரிஃபைன் பண்ணி வித்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பெட்ரோல் பங்க்லாம் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் நம்ம பல வீடியோக்கள்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு நாட்டை என்ன, என்னுடைய பாயிண்ட் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, venezuela அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நாடு, அதற்குன்னு ஒரு இறையாண்மை இருக்கு, அதற்குன்னு ஒரு பார்லிமெண்ட் இருக்கு, அதனுடைய மக்கள் ஜனநாயக முறையில ஒரு ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நாட்டுக்குள்ள அது வந்து தேர்தல் முறைகேடோ எதுவோ அந்த சுப்ரீம் கோர்ட்டோ அங்க இருக்கிற மக்களோ தான் அதை சரி பண்ணணும். எப்படி அமெரிக்கா வந்து தன்னுடைய மூக்கு அதுல நுழைச்சு அதுல உள்நாட்டு கலகத்தை உண்டு பண்ணி அந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கே ஒரு சவாலா இருக்கக்கூடிய நிலைமையில எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, அதுதான் அமெரிக்கா. தன்னுடைய நலன் எந்த நாட்டிலையுமே இல்லை அப்படின்னா, அதற்கான ஆட்சியாளர்கள் அங்க இல்லைன்னா, இந்த ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிறத அமெரிக்கா இதுவரை அறுபத்தி ஐந்து முறை நிகழ்த்தியுள்ளதாக சரித்திர ஆதாரங்கள் இருக்கு இதுக்கெல்லாமே. இப்ப இங்கேயும் venezuela venezuela வந்து எனி டைம் எந்நேரமும் ஒரு போர் தொடுக்கப்படும் அப்படிங்கிறார். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உலகத்தை சுத்தி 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 ஏதாவது ஒரு இடத்துல அமெரிக்காவினுடைய தூண்டுதலோ இல்ல அமெரிக்காவினுடைய ஈடுபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு இடத்துல போர் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதனாலதான் நான் அடிக்கடி என்ன சொல்றேன், அவங்களுக்கு வேண்டிய தங்களுடைய ஆயுதங்களை விற்கணும். மூணு தான் முக்கியமானது, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஆயில், அதுக்கப்புறம் ஃபார்மா. இதுதான் அவங்களுடைய கொள்கை. இதை உலகத்து தலைமையில கட்டி தாங்க வந்து ஒரு சுபிட்சமா சோம்பேறித்தனமான அமெரிக்கர், இந்த ஒயிட் சூப்பர்மசிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விடிவு காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டாலர் ஒழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா ஒன்னொன்னா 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 அப்படியே கண்டுகிட்டு வரும். அப்ப வந்து அமெரிக்காவினுடைய குறை. ஆளுமையும் அதனுடைய திமிருத்தனமும் இந்த மாதிரி செய்யக்கூடிய அட்டூழியங்களும் அழிச்சாட்டியங்களும் குறைஞ்சிக்கிட்டே வந்து உலகமே ஒரு மாதிரி சுபிட்சமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை தொடர்ந்து நான் என்ன செய்யலாம்னு இருக்கேன்னா, எப்படி சார் நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னா, இந்த நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க இல்லையா மரியா கொரின் மச்சாடோவுக்கு, அவங்களுடைய பேட்டி ஒன்றை பார்த்தேன் நான். அவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாம் அடுத்த வீடியோல உங்ககிட்ட சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரியும் இதுல என்ன பியூட்டி அப்படிங்கறத நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த மாதிரி ஒரு தகுடுதத்தமான ஒரு நாட்டுக்கே எதிராக சில க-, சில பேரை கையில போட்டுக்கிட்டு எப்படி ஒரு டீப் ஸ்டேட்டோ இல்ல அமெரிக்க உளவு ஸ்தாபனமோ சிஐஏஓ செயல்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா இன்னும் புரியும். ஸோ அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.